ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு எதிராக யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடொன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்குள்ள அனுமதியின்றி உட்பிரவேசித்து தங்களுடைய கடமைகளுக்கு இடையூறு விளைவித்து தங்களை அச்சுறுத்தியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு எதிராக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் த சத்தியமூர்த்தி அவர்களால் இந்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த விடயம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுப்பதற்கு ஏற்பாடு மேற்கொண்டிருக்கிறதாக யாழ்ப்பாண காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பில் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் ஒரு முகநூல் பதிவை தன்னுடைய முகப்புத்தகத்தில் பதிவிட்டிருந்தார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு இன்று நான் விஜயம் மேற்கொண்டேன். அங்கு பணியாற்றும் தாதிமார்கள் தனக்கு சில முறைப்பாடுகளை பதிவு செய்திருந்தார்கள் அப்படி என்று சொல்லி தனது முகநூல் பக்கத்தில் சில கருத்துக்களை பதிவிட்டிருந்தார். தற்போது நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கும் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் வைத்தியராக இருக்கும் போது ஒரு வைத்தியசாலையில் இடம்பெற்ற பிரச்சனைகள் தொடர்பாக வெளிக்கொண்டு வந்தார். அதற்கு பிறகு பல பிரச்சனைகளை அவரும் சந்தித்தார். தொடர்ச்சியாக பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து வந்த அவர் மக்களினுடைய அமோக ஆதரவில நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டார். நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட பின்பு அவர் ஹிரு டிவியில ஒளிபரப்பான ஒரு ஹாட் டாக் அரசியல் நேர்காணல் நிகழ்ச்சியில அவர் கூறிய சில கருத்துக்கள் சர்ச்சைக்குரிய வகையில இருந்ததாக குறிப்பிட்டு அவர் மீது முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதாவது விடுதலை புலிகளின் தலைவரின் பெயரை அவர் தெரிவித்ததாகவும் மேலும் அது தொடர்பான கருத்துக்களை முகநூலில் பதிவிட்டு புகைப்படம் போன்றவற்றை பதிவிட்டதாக சொல்லி அவர் மீது சிவில் சமூக செயற்பாட்டாளர்களால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்தது. வைத்தியராக இருக்கும்போது போலீசில் முறைப்பாடு, தற்போது நாடாளுமன்ற உறுப்பினரான பிற்பாடும் அவருக்கு எதிராக முறைப்பாடுகள் தொடர்ந்த வண்ணம் இருக்கிறது.